குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேமகேஸ்வரா குரு சாட்சா தஸ்மேஷ் குருவே நமஹா ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேர்களுக்கு இனிய வணக்கங்கள் வணக்கம் என்பர்களே ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு துலா ராசிக்குள்ளற சூரிய பகவான் உள்ள வருவார் முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடை வரைக்கும் நடக்கும் இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதவ் அப்படின்னு சொல்லுவோம் மழைக்காலங்கள் உள்ளாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார் மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார் நீச்சம் அப்படிங்கிற இடத்துல விடுவார் சூரியனுடைய வெப்பம் தெரியாது அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன் ஏற ஆரம்பிக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும் சமீப காலமாக நம்ம பார்த்துட்ருக்கிறதுல தங்கம் வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும் அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும் காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும் சார் மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும் தான் அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினாலே விளைச்சலை கிரிவத்து கொஞ்சம் குறையும் மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும் இருபதாம் தேதி தீபாவளி அதுக்கு முன்னாடி பத்தொம்போதாம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள் அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும் இருக்குது அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அம்மாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம் சூரனை வதம் செய்த நிகழ்வானது இருபத்தி ஏழு அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம் முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தேன்னா வெற்றின கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாறி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையை தான் முழுகாக நம்பியிருப்பார்கள் இந்த சூரசம்காரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சி அமையும் நாலாம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும் சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள் இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம் கடன்லாம் தீர்ந்துவிடும் மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது ஐந்தாம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும் அன்றைக்கு அண்ணாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் அன்றுக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு பதினாறாம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும் அதில் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி இருக்குது சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்குழுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன் வாருங்கள் வணக்கம் கடகராசி அன்பர்களே காலச்சக்கர புருஷத்தின் நாலாம் இடத்துக்காரர் நீங்கள் மண் மனை வாகன யோகங்கள் என்கிற இடத்தின் ஒரு ராஜா இந்த இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்திலே குருவின் அதிகாரம் என்கிற ஒன்றும் இருந்த இந்த சூரியனின் பிரயாணம் துலாம் என்கிற ராசிக்குள்ளார செல்கிறது துலாம் ராசி உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது நான்காம் இடத்திலே அமர்கிறார் அங்கே எகேன் மண்மனை வாகன யோகம் இருக்கிற இடத்துக்கு போகிறார் அதனாலே சுகங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் சுகஸ்தானம் எப்படியானு எல்லாத்திலையும் முதன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரும் செய்கிற காரியங்கள் எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சிடணும் அப்படிங்கிற திறமை யார் சொன்னாலும் எப்பொருள் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர் அப்படி யார் என்ன சொன்னாலும் அதை மனசில் வாங்கிட்டு அதில் எது ரியல் எது போலின்னு கண்டுபிடிச்சி ரியல் ஆனது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகிறதை வச்சுக்கிட்டு நீங்கள் நடத்தக்கூடிய கெப்பாசிட்டியும் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்தில் அதனால் அந்த இடத்துல இருக்குது சார் வாங்கிக்கோங்க இங்கே இப்போ வாங்கி போட்டிங்கன்னா அந்த மனையெல்லாம் கிடுகுன்னு ஏறி போடும் அப்படின்லாம் உங்களை சொல்லி டெம்ப் பண்ணுவாங்க அதெல்லாம் ஆகுமா டேலாக போகுமா அவன் சொல்கிற மாதிரி வாடகை எல்லாம் வருமா அப்படின்லாம் நிறைய யோசிச்சுட்டு முதலீடு செய்ங்க அவன் சொன்னால் இவன் சொன்னான்னு அடுத்தவன் பின்னாடி நீங்கள் பின்னாடி அவங்க பின்னாடி போனீங்கன்னா அப்படியே நம்ம போக்கு மாறிடும் அதனால் கொஞ்சம் தெளிந்த ஆலோசனைக்கு பின் செய்வது நல்லது அப்படிங்கிறது நல்லா மனசில் வாய்ப்பாங்க மனசில் சின்ன பிரச்சனை தான் இருக்கும் நீங்களே ஊதி பெருசாக கிடக்கூடாது அதனால் பிரச்சனையை அப்படியே அமுக்கமாக நீங்கள் கண்ட்ரோலில் கொண்டு போயிடுங்க வீட்டில் பிள்ளைகள் வழியில் சில செலவுகள் உண்டாகும் அவங்க செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள் பிள்ளைகளுக்கான கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு அதுபோல் கலத்தரத்தினுடைய சுகங்கள் உண்டாகக்கூடிய மாதம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லறத்தில் உண்டு உங்கள் வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கா அப்படின்னா அந்த மரியாதையை கொடுப்பார் தந்தையின் வழியிலே ஆசீர்வாதம் உண்டு உங்களுக்கு தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு பலன்களாக மாறுவதற்கு வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கிறது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இது அதனால் எவ்வளோ தூரம் துர்கை வழிபாடு எவ்வளோ தூரம் காளி வழிபாடு எவ்வளவு தூரம் பைரவர் வழிபாடு இதெல்லாம் செய்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு லாபம் மல்டிஃபோல்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அவசியம் இருக்கிறது இந்த மாதத்தில் அண்ணாபிஷேகம்னு சொல்லுவான் சாதத்தினாலே சிவனுக்கு நல்ல அபிஷேகமும் பண்ணி அவரை நல்லா காப்பு பண்ணியிருப்பாங்க அதில் காய்கறியெல்லாம் வச்சு பண்ணுவாங்க இந்த ஒரு சூழ்நிலையை நீங்கள் நேரில் பார்த்து அவரிடம் வணங்கி ஆசைகளை பெற்று வர வேண்டும் இது எவ்வளோ தூரம் நல்லா இருக்கும் உங்களுக்கும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும்னு மனசில் எண்ணம் போட்டிங்களோ அது எல்லாத்தையும் பெனிஃபிட்டாக மாற்றணும் இல்லைங்களா முக்கியமாக மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எழுத்துலகில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் வேண்டும் என்ற எண்ணம் அந்த வெற்றி எப்படி வரணும் இப்படி தான் வரும் நீங்கள் எவ்வளோ தூரம் அர்ப்பணம் செய்கிறீர்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசிப் லொகேஷனாக அவர்களுடைய வெற்றியையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தெரியாது இப்படி ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை கடகராசிக்கு கொடுக்க இருக்கிறார் இந்த சூரியனும் குருவும் துலா மாதமான இந்த ஐப்பசி மாதத்தில் சனியின் தாக்கம் கொஞ்சம் குறையும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடியவரை இந்த குரு பார்ப்பதனாலே சனியின் தாக்கம் குறைவது அப்படிங்கிறதுனால உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானமான ரிஷபராசியே இந்த சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார் அதனால் இந்த தாக்கத்தை குருவின் பார்வை குறைத்து விடுது லாபம் பெருகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுபோல் கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு சண்டை சச்சரவுகள் பம்பு வழக்கிலிருந்து நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு அதிலேருந்து கொஞ்சம் விடுதலை அப்படின்னு சொல்லலாம் எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் காணலாம் அதனால் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள் வாழ்க வளத்துடன் வணக்கம் சிம்மராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் மறைவு நீச்சம் என்கிற துளாராசிக்குள்ளரை நுழையக்கூடிய ஐப்பசி மாதத்திலே உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திலே மறைவு அப்படிங்கிறதுனால இருந்தாலும் சூரியன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனாலே லாபங்கள் தான் வரும் நன்மைகள் வரும் முயற்சிகள் எப்போதும் திருவணியாக்கும் வெற்றியை நோக்கிய பயணங்கள் உண்டாகும் கம்யூனிகேஷன்ஸ் கரெக்டாக இருக்கும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும் சூடாகவும் இருக்கும் சூரியன் எப்பவும் சூடு குறையறதில்ல மறைக்கிறதுங்கிறது மேகங்கள் ராகு மறைக்கிறது அதனால் உங்களுடைய வேகங்கள் இருக்க தான் செய்யும் அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கும் பொதுஜன தொடர்புகள் எல்லாம் நல்லபடியாக அமையும் அரசியல் உங்களுடைய வார்த்தைகளுடைய வார்த்தைகளுடைய செல்வாக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம் குரு அதிசாரமாக பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருவார் கடகராசிக்குள்ளார் இந்த மாதத்திலே பதினெட்டாம் தேதியை வந்துடுவார் ஸோ அப்போது அந்த எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும் தேவையற்ற விஷயத்தில் நமக்கு எதிர்பாராத செலவுகள்லாம் மருத்துவ செலவு நான் அந்த காரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன் சேவையில்லாமல் செஞ்சிட்டேன் செஞ்சேன் ஆனால் பாருங்கள் நல்லா யோசித்து செஞ்சுருக்கலாம் அவசர அவசரமாக பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டேன் திருப்பியும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தும் குருவின் பார்வை உங்களுடைய ராசியின் நாலாம் இடமான விருச்சிக ராசி மேலேயே விழும் அப்படி விழறதுனால உங்களுக்கு மண் மனை வாகன யோகங்கள் விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் நல்ல விளைச்சல்கள் பயிர் நாசங்கள் இதுமே கொடுக்கும் சுக போகங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படலாம் பயணங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையும் தேவை குருவின் பார்வை உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடத்தின் மேலே விழுவதனாலே குடும்பத்திலே எந்த காரியங்கள் செய்யணும் ஆறாம் இடத்துல ஒரு குழப்பங்கள் இல்லாத விழும் அப்படி வரும்போது எந்த காரியம் செய்யணும் அப்படிங்கிற இஷம்லாம் வரும் மகர ராசியை பார்க்கும்போது என்னடா இப்படி செஞ்சிட்டோமே ஏண்டா அப்படி செஞ்சிட்டோமே அவனுக்கு போய் காசை கொடுத்தாமே பின்னாடி ஆலையை விட்டு சிறப்பு தேவைக்கிறானே அப்படின்லாம் விசனத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தது இல்லைங்களா இதை கொஞ்சம் மாற்றும் கொடுத்த கடன் கொஞ்சம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு கடன் மொத்தமாக இருந்த சுமையும் கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் பௌம அஸ்வினின்னு ஒரு நாள் இருக்குது நாலாந்தேதி நவம்பர் ரெண்டுக்கு அஸ்வினியோடு சேர்ந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நீங்கள் கடனை அடைப்பீர்களானால் உங்களுக்கு போல கடன் இருந்து சார் நீங்கள் கடன் அடைஞ்சிடும் இதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் அதனால் தைரியமாக நீங்கள் கடனை அடைக்கிறத பற்றி யோசித்து செய்யலாம் அஷ்டமத்தில் சனி உட்கார்ந்துருந்து படுத்திக்கிட்டு இருக்கிறார் என்ன ஓட்டங்களில் எங்களை எதுவுமே செய்ய முடியாது உங்களை அப்படி கிளச் போட்டு வச்சிட்டார் பயம் ஆயுள் சம்பந்தப்பட்டதிலே பயம் அந்த பயத்தை போக்கி விடுவார் இந்த குருவின் பார்வை குரு இருந்து பார்த்தா கூட பயம் போயிடும் கவலைப்பட வேண்டும் இதெல்லாம் நல்ல விஷயம் இந்த மாதத்தில் நடக்கப்போகுது இந்த மாதத்தில் சூரசங்காரம் சூரனை கொண்டு தன்னிலைப்படுத்தி கொண்ட முருகனின் செயல் ஒரு பகுதிய மயிலாகவும் இன்னொன்று சேவலாகவும் மாற்றி கொடியாகவும் தன் வாகனமாக வைத்துக்கொண்ட தடுத்து ஆட்கொண்ட பெருமான் முருகப்பெருமான் அவருடைய இந்த நாள் இருபத்தி ஏழு அக்டோபர் அன்னைக்கு வருது அந்த நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான நலங்களும் வரப்போகிறதுன்னு மனித எடுத்துக்கோங்க சஷ்டி அன்றி நீங்கள் நினச்சது நினச்ச மாத்திரத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் அன்றையிலேருந்து நடக்க ஆரம்பிக்கும் அதுக்கு என்ன பண்ணணும் சர்வ அமாவாசையான இருபதாம் தேதி அன்றைக்கி இருபத்தொன்னாந்தேதி அன்றைக்கி முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல தர்ப்பணங்கள்லாம் செய்து விடுங்கள் இந்த மாதம் தீபாவளி இருக்கிறதுனால உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன் நீங்கள் தீபாவளியை நல்லபடியாக குதூகூலமாக குடும்பத்துடன் கொண்டாடுங்கள் நல்லது ஒரு மாதமாக அமையட்டும் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் ராசி அன்பர்களே எப்போதும் உங்களை பற்றி ஒரு சின்ன வட்டத்திலேயே உலகத்தை சுற்றி கொண்டிருந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளரேயே இருந்த சூரிய பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிற துலா மாதம் இது இந்த துலா மாதத்திலே இவர் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் குடும்பத்தன வாக்குஸ்தானத்துக்குள்ளே போயிட்டார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றம் வரும் அப்படின்னாக்க நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட கவலைகளை மனதிலே சுமக்கப் போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம் தேவையில்லாத சர்ச்சைகள் சண்டைகள் வம்புகள் சச்சரபுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உங்களுடைய எனர்ஜியை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க ஆனால் அவ்வளோ எனர்ஜி எங்கிட்ட இல்லைங்களே அப்படிங்கிறதுக்கு தான் குரு உடனே இந்த மாதம் அதிசாரமாக பதினெட்டாம் தேதி வந்து உட்காந்துக்கிறார் கடகராசி பலர் லாபஸ்தானத்தில் வர குருவின் அந்த பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக விடுது மூன்றாம் இடமான ராசி மேலே விழுகிறது அதனால் உங்களுக்கு எதையுமே கொஞ்சம் ஃபோர்கோ பண்ணலாம் எதையுமே எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவர் எது தள்ளி வைக்கணும் எது சேர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தெளிவான சிந்தனைகள் இதெல்லாம் கொடுத்துடுவார் கம்யூனிகேஷனும் கரெக்டாக இருக்கும் இப்போ பேசலாம் வந்தேன் உன்னை திட்டலான்னு வந்தேன் ஆனால் பார்த்துக்கிட்டு என்னை திட்டு மனசில்லை அப்படின்னு சொல்ல மாதிரி விடுவீங்க பெரிய சண்டைகள் தவிர்க்கப்படுகிறது சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொல்லுவோம் அது மாதிரி சொல்கிறத விட சும்மா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் ஓரம் போய்டுவோம் அப்படிலாம் கொஞ்சம் விளக்கையெல்லாம் விட்டுடுவார் இந்த குருவின் இந்த மூன்றாம் இட கம்யூனிகேஷன் அதனால் கொஞ்சம் திருப்தியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது ஐந்தாம் இடத்தை பார்க்குறார் மகர ராசியும் பார்க்க போகிறார் அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சின்ன நிலைப்பாடுகள்லாம் வரும் அவங்க நல்லா படிக்கணும்னு என்ன வரும் படிப்பில் கொஞ்சம் மூமெண்ட் கொடுப்பாங்க அவங்க பேரில் கொஞ்சம் முதலீடுகள்லாம் வரும் அவங்கள கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக பார்த்துப்பீங்க இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியாக பார்த்துப்பீங்க பன்னெண்டுக்குரியவன் தான் ரெண்டுகள் உட்கார்ந்துருக்கிறனால செலவுகளும் உண்டு இல்லையா இந்த குருவினால் இந்த செலவுகள் எல்லாம் குடும்பத்தில் இந்த குழந்தைகள் ரிலேட்டடான செலவுகளாக மாற்றுவீர்கள் அதனால் கொஞ்சம் முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த செலவாக மாற்றும் போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பிரச்சனை இல்லை இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் தோணை கொடுக்கும் மீன ராசிக்குள்ளே சனி பகவான் வக்கரத்தில் உட்கார்ந்துருப்பது இந்த குரு பார்க்குறாரு அப்படி பார்க்கும்போது நேரடி பார்வை உங்கள் ராசி மேலே விழுவதுனாலும் கலத்திரத்தில் இருந்த பெரிய சண்டை சச்சரவுகளெலாம் இருக்குது இல்லையா அவங்கள சமாளிக்கவே முடியல சார் அப்படி டெய்லி போட்டு வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா இது எல்லாம் கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்பை இந்த குரு ஏற்படுத்துவார் ஏதோ தெரியலிங்க ஏதோ சொன்ன சொன்னால் கேட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டோன் கொடுப்பார் அவங்க சொன்னதை நம்ம கேட்டுக்கலாங்கிற எண்ணத்தையும் உங்களுக்கு கொடுப்பார் ரெண்டு பக்கமே அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகுது அவங்க சொன்னதை கேட்குறது இல்லை நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்குறது ரெண்டுமே அவங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கறதுனால கொஞ்சம் கலத்திரத்தினுடைய ப்ரெஷர் குறையும் தொழிலில் முதலீடுகள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற உங்கள் பங்குதாரரும் சரி சரி இந்த ஒரு வாட்டி நான் பார்க்குறேன் லாபம் எப்படி வருதுன்னு உங்களோட சேர்ந்து தோல் கொடுக்கலாம்னு ஒரு எண்ணம் வரும் அதனால் புதிய முதலீடுகளும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நோக்கிய செயல்பாடுகள் கொண்டு வருவீங்க எப்படியான செஞ்சிடணுன்னு யோசனை இருக்குது சார் நல்லபடியாக தான் பண்ணணும் எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சூரியன் பயத்தை கொஞ்சம் குறைச்சாலும் தேவையில்லாத உடல் அசதிகளை கொடுத்தாலும் லாபத்தை ஒரு பங்கு ஜாஸ்தி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொண்டு வருவார் அப்படிங்க தெரியுது அதனால் லாபம் லாபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த குரு உங்களுக்கு கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தெளிவாக வைத்து கொண்டால் இந்த மாதத்திலே சனி பிரதோஷத்துடன் துவங்கக்கூடிய மாதம் அதனால் சனி பிரதோஷத்தின் போது சிவனை வழிபடுவது தீபாவளி அன்று நல்ல தீபங்கள் எல்லாம் வெற்றி கடாட்சமாக வீட்டை வைத்துக் கொள்வது உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் சர்வ அம்மாத சாசைன்னு மறுநாள் வரும் அன்றைக்கு திதி தர்ப்பணங்கள் செய்வது இருபத்தி ஏழாம் தேதி சூரனை வதம் செய்து முருகன் வேலும் மயிலும் சேவலுமாய் நமக்கு காட்சி தருவது அப்படி இருக்கக்கூடிய சூரிய சம்ஹாரத்தினாலே உங்களுக்கு என்ன பலன்னாக்க மனதில் இருக்கக்கூடிய கவலைகளையும் தேவையற்ற குழப்பங்களையும் அவர் அறுத்தறிவார் அப்படிங்கிறத கொள்ளுங்கள் மாதத்தில் பௌம அஸ்வினி அப்படிங்கிறது நாலாம் தேதி அன்றைக்கி வருது நவம்பர் அன்றைக்கு அவசியம் ஒரு பங்காவது கடனை அடைக்கும்போது மலைபோல் இருக்கும் கடன் பணிபோல் விடுவதற்கான வழியை வகுத்து விட்டீர்கள் அர்த்தம் இப்படி நல்ல விஷயங்களும் நடக்க இருக்கிறதுனாலே நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன்